அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து மொட்டை மாடியில் நீர் கசிவு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மழை டைமில் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா மேலே வந்து நீர் கசிவு ஏற்படும். சைட்லெல்லாம் பார்த்தீங்கன்னா வால்லையும் ஃபுல்லாகவே தண்ணி நிறையா உரிய ஆரம்பிச்சிடும். தண்ணி நிறையா லீக்கேஜ் ப்ராப்ளம் நிறையா இருக்கும். இது வந்து பழைய வீடு. இது இந்த பழைய வீட்டில் என்ன ஆகுனா, இந்த மாதிரி ஏற்கனவே முன்னாடி டாம்புரூஃப் அடிச்சிருந்தாங்க. ஃபுல்லாக முன்னாடி டாம்புரூஃப் அடிச்சிருந்ததுல அது பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் திரும்ப வந்து ரீகோட் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. நம்ம ரீகோட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி கம்ப்ரஸர் வச்சு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிக்கிறோம். ஃபுல்லாகவே கம்ப்ரஸரு வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கு டஸ்ட்டு எல்லாமே ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கணும். இது வந்து பழைய வீடாக இருந்தாலும் சரி, புது வீடாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து கம்ப்ரஸர் வச்சு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம எல்லாமே பண்ணணும். அதேமாதிரி கம்ப்ரஸர் அடிச்சுட்டு திரும்ப கொஞ்சம் போகாத இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம நார் ப்ரஷ் வச்சு தேய்ச்சிக்கலாம். கடையிலே பார்த்தீங்கன்னா இந்த நார் ப்ரஷ் மாதிரி இருக்கும். அது வந்து நீங்கள் கையால் கூட தேய்ச்சிடலாம். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கம்ப்ரஸர் வச்சு ஃபுல்லாகவே ஒரு கோட் க்ளீன் பண்ணணும்.
ஸ்ரீராம கிட்ட போய் தேய.
கண்டிப்பாக க்ளீன் பண்ணுற வேலை ரொம்ப முக்கியமான வேலை. நீங்கள் க்ளீன் பண்ணாமல் அடிச்சிங்கன்னா என்ன ஆகும்னா உறிஞ்சிரும். அதனால் இந்த அளவுக்கு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிங்க.
ஸ்ரீராம கையே தெரியல.
இது கம்ப்ரஸர் வச்சு நீங்கள் அடிக்கிற அந்த ப்ரெஷர்லேயே இருக்கிற அழுக்கு எல்லாமே டஸ்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் apply பண்ணணும். இது இந்த அளவுக்கு நீங்கள் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிங்க. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அடித்து ஆல் கொடுங்க. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இதுதான் ஸ்மார்ட் கேர் டாம் ப்ரூஃப்னு சொல்லிட்டு இது ஏஷியன் பெயிண்டில் 10 இயர்ஸ் வாரண்ட்டி மாதிரி கொடுக்குறாங்க. இது ஏஷியன் பெயிண்டில் வருது. இது பேர் வந்து ஸ்மார்ட் கேர் டாம் ப்ரூஃப். இது பேர் அட்வான்ஸு. இது இப்போ புதுசாக வந்துருக்குது ஸ்மார்ட் கேர் டாம் ப்ரூஃப் அட்வான்ஸுன்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் apply பண்ணிங்கன்னா நல்லாவே இருக்கும். இது ஃபுல்லாகவே வர்றது எல்லாமே ஒயிட் கலர் தான் வரும். கலரில் வராது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒயிட் கலர் தான். இது எப்பயுமே ஒயிட் கலர் தான் வரும். இதை புதுசாக வாங்கினதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆற்றிங்க. ஏன்னா அடியில் பார்த்தீங்கன்னா அந்த லிக்விடெல்லாம் அடியிலே இருக்கும். அதனால் எப்பயுமே பக்கெட்டை வாங்கினீங்கன்னா ஃபுல்லாகவே 2 பக்கெட்டில் வச்சு ஆற்றி முடிச்சுட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் அடிக்கணும். இது நம்ம எப்படி பண்ண போறோம்னா, இதுக்கு தேவையானது நமக்கு வந்து 20 லிட்ரு. அந்த 20 லிட்டரு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து 10 லிட்ரு தனியாக, 10 லிட்ரு தனியாக, தனித்தனியாக ஆக்கிட்டு ஃபஸ்ட்டு 10 லிட்டரு வந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப 10 லிட்டரு நீங்கள் apply பண்ணலாம். இது வந்து நம்ம பாதி அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா போகிறோம், இந்த 20 லிட்டரில் வந்து பாதி அளவு எடுத்திங்கன்னா 10 லிட்டர் ஆகும். அந்த 10 லிட்டரை வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி, ஒரு 10 லிட்டருக்கு நீங்கள் தண்ணி எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 2, 2.5, 3 லிட்டரு கூட மிக்ஸ் பண்ணலாம். 2 லிட்டரு மிக்ஸ் பண்ணிங்க, அதிகபட்சமாக 2 லிட்டரு பண்ணிங்க. நீங்கள் அந்த 2 லிட்டரில் வந்து இது கம்பெனி கொடுக்குறத பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 லிட்டருக்கு வந்து 300 ml 350 ml தண்ணி மிக்ஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஆனால் நாம் வந்து பண்ணுறது இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 10 லிட்டருக்கு வந்து ஒரு 2 லிட்டரு அளவுக்கு மட்டும் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அந்த அளவுக்கு பண்ணிவிட்டு தேவையான, ஏன்னா சில இடத்துல வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், சில இடத்துல கொஞ்சம் இதாக இருக்கும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 2 லிட்டரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப தின் பண்ணி அடிக்கக்கூடாது. மெயினாக பார்த்தீங்கன்னா ரொம்ப தின் பண்ணி அடிக்கக்கூடாது. இது வந்து ஃபுல்லாகவே கையில் கலைக்கணும்.
கையில் ஃபுல்லாகவே நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அடிக்கவே தொடங்கணும். நம்ம அதுக்கு முன்னாடி அப்படியே அடிச்சிட்டிங்கன்னா என்ன ஆகுனா அது மிக்சிங் இருக்காது, தனித்தனியாக இருக்குது. அதனால் வந்து ஃபுல்லாகவே கையில் ஒரு கோடு ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிக்கங்க. அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடிக்கும்போது என்ன ஆகுனா சூப்பராக இருக்கும் பண்ணுறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கோடு அடிச்சுட்டு ட்ரையாக விட்டு நீங்கள் திரும்ப செகண்ட் கோடு இதில் 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கோடு apply பண்ணணும். ஃபஸ்ட்டு கோடு வந்து ப்ரெஷ்லேயே apply பண்ணுங்கள். நிறைய பேர் ரோலர்லேயே apply பண்ணுவீங்க. ஏன்னா ரோலரில் apply பண்ணும்போது என்ன ஆகுனா ஃபஸ்ட்டு லேயர் வந்து சின்ன சின்ன பப்புள்ஸ் எல்லாம் வரும். அதனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு லேயரே நீங்கள் வந்து ப்ரெஷ்லேயே apply பண்ணுங்கள். ப்ரெஷ்ஷில் apply ப்ரெஷ் ரெண்டு கூட நீங்கள் ப்ரெஷ்லேயே apply பண்ணுங்கள். ஏன்னா மேலே வால் வந்து அந்த தரையெல்லாம் ஃபுல்லாகவே மேடு பள்ளமெல்லாம் இருக்கும். அதில் சில நேரத்தில் வந்து ரோலர் வச்சு யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுனா சரியாக கவர் ஆகாது. அதனால் வந்து நீங்கள் ப்ரெஷ்ஷு யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு கோடு செகண்ட் கோடுன்னு அந்த ரெண்டு கோடு அளவுக்கு போடணும். அதே மாதிரி ப்ரெஷ்ஷில் அடிக்கும்போது நல்லா ஆற்றி அடிங்க. ஆற்றி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா கவர் ஆகும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. இது பார்த்தீங்கன்னா <clears throat> first ஒரு லேயர் தான் இது. ஃபஸ்ட் லேயர் போட்டு முடிச்சுட்டு ஒன் டே காய விடணும். ஒன் டே காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செகண்ட் லேயர் போடணும். இந்த அளவுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா அந்த லீக்கேஜ் ப்ராப்ளம் கொஞ்சம் கூட வராது, 100% கேரண்டி. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Janu Arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.